Hi friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி நம்ம பண்ண போகிற வேலைன்னாக்கா செப்டி டேங்க் கட்டின்னு இருக்கிறோம். ஜேசிபி வச்சு பள்ளம் எடுத்தோம். பாதி ஒரு 2 அடிக்கு வந்து ஆளுங்க வச்சு தான் எடுக்க வேண்டியதாகி போச்சு. ஏன்னாக்கா மண் கொட்டுறதுக்கு இடம் இல்லாதனால நம்ம வந்து 2 அடிக்கு கிட்டத்தட்ட ஆளுங்க வச்சு மண் எடுக்க வேண்டியதாகி போச்சு. ரொம்ப வேலை வாங்கிடுச்சு. ஜேசிபியில் எடுத்திருந்தால் கொஞ்சம் வேலை நம்ம கம்மியாகிட்டு இருக்கோம். ஜேசிபி இல்லாத ஆள் எடுத்ததுனால கொஞ்சம் வேலை அதிகமாகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. செப்டி டேங்க்கு இது வந்து ஒரு 5 அடி வரைக்கும் எடுத்து மண் கொட்டுறதுக்கு இடம் இல்லாதனால ஜேசிபி வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆளுங்க எடுத்தாங்க. இவங்க நம்ம ஆளுங்க. நம்மளாம் வெயில் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கத்திரி மே மாதத்தில் வேலை செஞ்சுன்னு இருக்கோம். நல்லா கத்திரி வெயில், பயங்கர வெயிலாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல. இன்றைக்கி நம்ம செப்டிக் டேங்க் வந்து 2 கொத்தனார் கட்டின்னு இருக்கிறாங்க. இந்த 2 நாளில் கட்டி முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் மேலே வந்து பூஸ் வேலை பண்ணோம். அப்புறம் வந்து பூஸ் வேலை பண்ண பிறகு ரோப் அடித்து பீம் எல்லாம் சேர்த்து ஒன்றா வந்து ஜல்லி போடலான்னுக்கிறேன். லிஃப்ட்டு இது நம்ம சென்ட்ரிங் இது இருக்குல்ல, நம்ம சென்ட்ரிங்கு போர்டு சைடுக்கு வந்து போர்டு வைக்கலான்னுக்கிறோம். சீட்டு பலகை இல்லாமல் அது ஒருத்தர் வந்தால் வைக்க போகிறேன். அப்புறம் வந்து இன்னும் கம்பி கட்டலை, பீம் கம்பி கட்டிட்டு இதுக்கு செப்டி டேங்க்கு பூஸ் வேலை பண்ணிவிட்டு சென்ட்ரிங் அடிச்சுட்டு அப்புறம் இந்த நம்ம மொத்தமாக சேர்த்து ஒன்றா ஜல்லி போடலான்னு இருக்கிறேன். அப்புறம் என்ன மில்லர் மிக்சரு அது வந்துடும்ல, மில்லர் போட்டு மிஷினில் ஜல்லி போட்டுடலாம், நல்லாயிருக்கும். நல்லா 1.25 பீம் தான் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளோட சேனலு. இதில் வந்து 2 காலம் வருது. அந்த 2 காலத்தை வந்து செப்டி டேங்க் உள்ளே வருது. ஆனால் கொஞ்சம் ஒரு அடி ஒரு அடி செப்டி டேங்க்கில் வருது. காலம் வரல. ஆனால் அந்த கீழே ஒரு இது பேஸ் இருக்கும்ல, அதான் கொஞ்சம் வந்திருக்கும். அதனால இந்த செப்டி டேங்க்கு கட்டுறதை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். இப்போ நான் போட்டிருக்கல பீம் பில்லர் போட்டிருக்கல அந்த சென்டரில், அது பார்த்து சொல்லுங்கள். எதனா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதான் இந்த மாதிரி பண்ணுறது ரைட்டாக ராங்கான்ட்டு. ஏன்னா ஒன்று வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்குது, ஒன்று வந்து கொஞ்சம் உள்ளே வாங்கியிருக்கு. அதனால் நம்ம பூஸ் வேலை பண்ணுவோம், அதனால் ஒன்றும் ஆகாதுன்ட்டு தான் நம்ம பண்ணியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னும் இதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் காமிக்கிறதில்ல. அடுத்தது பீம் போடும்போது பீம் கம்பி கட்டுறது, பீம் சைடு வைக்கிறது, அதெல்லாம் வீடியோ எடுத்துப்பாங்க. இதான் முடிஞ்சிச்சு, ஃபுல்லாக கட்டி முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் பீம் வரும். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you friends, thank you.